ஹாய் ஹலோ எல்லாருக்குமே வணக்கம். என்னோடய வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் இப்போ தனாங்குக்கு வந்திருக்கோம் வியட்நாமில். ஸோ இதுதான் இப்போது நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டல். இது ஹோட்டலோட வியூ. இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் இப்போ தங்கியிருக்கோம். ஸோ ஹோட்டலுக்கு வந்துட்டு பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சு, போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா இங்கே கோழியோட கால் விரல்கள் இருக்குது. ஒரு ஒரு டேஸ்ட்டில் ஒரு ஒரு ஸ்பைசஸ் போட்டிருக்கு. அப்புறம் இங்கே என்ன புதுசாக இருக்குன்னா, பெருசாக புதுசானு இந்த கோழியோட கால் தான் எனக்கு தென்பட்டுச்சு. அப்புறம் புளி இனிப்பு, இது ஒரு ஸ்வீட் மேலே சுகர் போட்டு புளி இனிப்பு இருக்குது. அப்புறம் எல்லா கடையில் இருக்கிற மாதிரி பிஸ்கெட்டு, சிப்ஸ் எல்லாமே இருக்குது. நாங்கள் மெயினாக வாங்க வந்தது தண்ணி. ஸோ தண்ணி வாங்க வந்ததும் இங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு போகலான்னுட்டு பார்க்குறேன். இது வந்து மீன் கருவாடு எல்லாமே ஒவ்வொரு ஒரு டேஸ்ட்டில் பேக்கெட் பண்ணியிருக்கு. இதுதான் எல்லாமே கடல் உணவு ஐட்டம் தான். இறால் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் மறுபடியும் பிஸ்கெட். இது ஒரு சின்ன ஒரு குட்டி ஷாப்பிங் கடை தான். நம்ம வீடுகளில் பழங்கள் வேண்டி வச்சா அதை க்ளீன் பண்ணி வெட்டி சாப்பிட்றதுக்கு தான் எல்லாருமே சோம்பேறிப்படுவாங்க. இங்கே அந்த வேலையே இருக்காது. எல்லாமே க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுருக்காங்க. நாங்கள் வாங்கிட்டு போயிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியது தான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே அழகாக வெட்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
3 லட்சத்துக்கு சாமான் வாங்கியிருக்கோம். 3,27,000.
லட்சாதிபதி 5 லட்சம் கொடுக்குறாரு. ஸோ ஷாப்பிங் எல்லாம் வாங்கிட்டு ஹோட்டலில் வச்சுட்டு இங்கால வந்து பார்த்தா இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. ஸோ நமக்கு சோறு தான் முக்கியம்னு அங்கேயும் ஒரு அட்டன் போட்டாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது தனாங்கில் Indian restaurant. Good morning Danang. So தனாங்கில் இன்றைக்கி தான் எங்களோட ஃபர்ஸ்ட் டே ஸ்டார்ட் ஆக போகுது. நாம் இங்கே ரெடி ஆகிட்டு எங்கே போக போகிறோன்று வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். நாங்கள் இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னு சொன்னால், நாங்கள் வியட்நாமில் இருக்கிற மீ சோனுன்னு சொல்லப்படுற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். இப்போ நாங்கள் தனாங்கிலேருந்து மீ சோனுக்கு போகிறதுக்கு வந்து எங்களுக்கு 1.5 மணி நேரம் biketravel இருக்குது. வியட்நாமில் வந்து மோஸ்ட்லி நாங்கள் இடங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு பைக் தான் ரெண்ட் பண்ணிவிட்டு பைக்கில் சுற்றி பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நமக்கு பிடிச்ச இடத்துக்கு பிடிச்ச டைமுக்கு போயிட்டு வரக்கூடிய வசதியாக இருக்குது. உங்களுக்கு அப்படி பைக் எடுத்து ஓட முடியலைன்னு சொன்னால் நீங்கள் கிராப்பும் புக் பண்ணிட்டு போகலாம். ஸோ நாங்கள் இப்போ கிட்ட வந்துட்டோம். hoiann இடத்துல இருக்கோம். வந்ததும் சரியான வெயிலாச்சு. ஸோ இளநீ சாப்பிட்டுட்டு போகலான்னுட்டு வந்திருக்கோம்.
ம். தோட்டங்கள் இருக்கு.
இளநீ குடித்து வாழைக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம ஃபோட்டோஸும் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. நீங்கள் என்னோடய டெய்லி ஆக்டிவிட்டி பார்க்கணும் அறிஞ்சிக்க விருப்பப்பட்டால் என்னோடய இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா ரேட் கீழே கொடுக்குறேன். இந்த மீ சோன் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் குவாங் நாமன்னு சொல்லப்படுற hoiann சிட்டிக்கு பக்கத்தில் தான். இது வந்து ஒரு காம் கல்ச்சரோட இருக்கிற ஒரு இடம்தான். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக இது ஒன்று பார்க்கக்கூடிய இடமா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக விரும்பி பார்ப்பீங்க. இன்னும் 10 நிமிஷத்தில் நாங்கள் அந்த இடத்துக்கு போயிடுவோம் மீ சோனுக்கு. இதில் வந்து நம்ம கலாச்சாரத்தோட ஒன்றுபட்ட ஒரு இடமாக இருக்குது. இது நீங்கள் கண்டிப்பாக பார்த்து ரசிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாங்கள் இப்போ கிட்ட வந்தாச்சு. இங்கே உள்ளே வந்ததுமே இடம் வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே பச்சை பசேலாக ஒரு கிராமப்புற இடம் மாதிரி இருக்குது. இதோட இடமே ஒரு நல்ல ஒரு குளிர்மையாக நல்ல காற்றோட்டமாக இருக்கிற ஒரு இடமா இருக்குது. டிராஃபிக் அவ்வளோ பெருசாக இல்லை. ஸோ அமைதியான ஒரு இடம்தான். ஸோ நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் இந்த இடத்த போய் பார்க்குறதுக்கு. நாங்கள் இப்போ மீ சோனுக்கு வந்தாச்சு. எங்களோட பைக்கை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் மக்கள் அதாவது வந்து டூரிஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக வரக்கூடிய ஒரு இடமாகவும் இது காணப்படுது.
இதுக்கு உள்ளே போய் பார்க்குறதுக்கு டிக்கெட் எடுக்கணும். இப்போ டிக்கெட் நாங்கள் எடுத்துட்டோம். ஒரு ஆளுக்கு வந்துட்டு 1,50,000 தாங். வந்து 2 டிக்கெட் எடுத்துட்டோம். இனி டிக்கெட்டை காட்டிட்டு உள்ளே போயிட்டு பார்க்க வேண்டியது தான்.
Hello. Thank you.
நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இது வந்து நம்ம கலாச்சாரத்தோட ஒன்றுபட்ட ஒரு இடமாக தான் இது கருதப்படுதுன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் 2வது 3வது நூற்றாண்டில் வந்து வியட்நாமை ஆதிக்கம் செலுத்திய காம் நாட்டு கலாச்சார மக்கள் அவர்களோட கலாச்சாரத்துக்கு மிகவும் நெருங்கி இருந்த இடம்தான் இந்த மீசோன்னு சொல்லப்படுறது. இவர்கள் வந்து இந்த நாட்டு மக்கள் வந்து இதில் வந்து இந்தியாவோட பார்ட்னர்ஷிப் பண்ணி தான் இந்த இடமை பார்த்துட்டு வர்றாங்க அழகா. அந்த காம் நாட்டு மக்கள் வந்துட்டு இந்து மத கலாச்சாரத்துக்கு தான் மிகவும் நெருக்கமாக இருந்தவர்களாகவும், அவங்க வந்து சிவனைத்தான் மும்முத கடவுளாக வழிபட்டு வந்ததாக சொல்லப்படுது. ஸோ இங்கே வந்து சிவன் கோயில்கள் அதிகம் இருக்குது. அந்த கோயிலை பார்க்குறதுக்கு தான் நாம் இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ உள்ளே போகிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அழகாக குளிர்மையாக பச்சை பசேலுன்னு தான் இந்த இடம் இருக்குது. அமைதியான ஒரு சூழலில். இப்போ வந்து நாங்கள் அந்த மீசோனுக்கு இதுக்கப்புறம் வந்து நாங்கள் எந்த இதுலேயுமே போக முடியாது. அவங்க விடுற வாகனத்தில் தான் போக முடியும். இல்லாட்டி உங்களுக்கு நடக்கணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் நடந்து கூட போகலாம். கொஞ்சம் தூரம் நடக்கணும். இனி நாங்கள் இதிலிருந்து உள்ளுக்குள்ளே நடந்து தான் போகணும். அதுக்கப்புறம் எந்த ஒரு வாகன வசதியும் கிடையாது. இந்த மெய்சூன் அந்த இடம் வந்து பார்க்கும்போது பச்சை பசேலாக ஃபுல்லாகவே நல்ல ஒரு குளிர்மையான இடத்துல தான் இருக்குது. இது வந்து வியட்நாமில் நடுப்பகுதியில் தான் இருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், ஹோயானுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிட்டியில் தான் இந்த கோயில் அமைந்திருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் சிலைகள் இருக்குது. இப்படியே போகும்போது நான் அதில் அதுக்கான விளக்கங்களை நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் தர்றேன்.
மெய்சூன் என்று சொன்னால் இது ஒரு அழகான மலை பகுதி, மலையோடு சேர்ந்த ஒரு இடம் என்று தான் சொல்ல, அதோட மொழிபெயர்ப்பு அர்த்தம் வந்து மெய்சூனுக்கானது. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப பச்சை பசேலன்னு இருக்கு, ரொம்ப இதமாக இருக்குது, குளிர்மையாக இருக்குது. பூக்கள் எல்லாமே சுற்றி வர பார்க்கும்போது ரொம்ப அழகாக இந்த மரங்கள் இருக்கிறதாலே என்னவோ செம குளிர்மையாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவலிங்கத்தோட வடிவத்தில் தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த இடத்துல வந்து அதாவது 4வது மற்றும் 14ஆம் நூற்றாண்டுகளில் வந்து சாம் மக்கள், அதாவது இந்திய ராஜ்யமான சாம்பா மன்னர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டதும், அந்த இடத்தை சார்ந்த சாம் மக்கள் இங்கே பழங்குடியினர்களாக வாழ்ந்ததாகத்தான் இங்கே கூறப்படுது. அவங்க கட்டின, அவங்க வழிபட்ட கோயில்கள் தான் இங்கே காணக்கூடியதாக இருக்கும். இந்த இடங்களில் வந்து ஆரம்ப காலத்தில் அந்த சாம்பா வம்ச வழியில் வந்த மன்னர்கள் வந்து இங்கே பலவிதமான மத விழாக்களை கொண்டாடிய ஒரு தலமாகவும் மற்றும் பலவிதமான அவங்களோட முக்கியமான ஆட்களை இங்கே அடக்கம் செய்யப்பட்ட இடமாகவும் கருதப்பட்டுட்டு வருது. ஸோ நாங்கள் இப்போ இதெல்லாமே முதல் இருந்த கோயில்கள் இப்போ உடைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து 70க்கு மேற்பட்ட கோயில்கள் இருந்ததாக சொல்லப்படுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்க கோயில்களோட பிளான் தான் இதில் இருக்குது. இந்த பிளான் படி நாங்கள் போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு. இந்த மெய்சூனில் இருக்கிற இந்த கோயில்கள் வந்து vietnam போரில் வந்து அமெரிக்கா குண்டு வீச்சினால் வந்து இது தாக்கப்பட்டதாகவும், அதுக்கப்புறம் தான் இந்த கட்டிடக்கலைகள் எல்லாமே பெரும்பாலும் அழிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இப்போ நாங்கள் போகிறது மற்றொரு கோவிலுக்கு. இந்த கோவிலில் சிவலிங்கம் காணக்கூடியதாக இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ நானும் சிவலிங்கத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இந்த மெய்சூன் கோவில்கள், அதாவது கோவில் வளாகம் வந்து தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள முதன்மையான சைவ இந்து கோவில்கள் வளாகங்கள் ஒன்றாக கருதப்பட்டு வந்தது. மற்றும் வியட்நாமில் வந்து இன்னும் 2-3 சைவ கோயில்கள் இருக்குது. அதுக்கும் நான் கண்டிப்பாக போகும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இந்த கோயில் வந்து ஒரு முதன்மை வாய்ந்த ஒரு சைவ கோயிலாக இருந்திருக்கு, பாரம்பரிய தலமாக. அது மட்டும் இல்லாமல் 1999 இருந்து இந்த மெய்சூன் வந்து உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. பார்க்கும்போது இந்த சிலைகளோட வடிவமைப்பு tamil Hindu கோயில்களில் இருக்கும் சிலைகள் எல்லாம் எப்படி அமைச்சிருப்பாங்களோ அதே மாதிரியான சிலைகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் பார்க்கும்போது சில உருவங்கள் பெருசாக தெரியலை, ஏதாவது எல்லாமே உடைந்ததால் தலை உருவம் அதில் வடிவாக தெரியலை. இருந்தாலுமே ஒரு அழகாக பழங்காலத்து ஒரு கோயிலில் நாங்கள் வந்து நிற்கிறோம்ன்றப்போ வந்து ரொம்ப பிரமிப்பாக தான் இருக்குது எனக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது சிவலிங்கம் நம்ம கண்டிருக்கோம். இந்த சிவலிங்கத்தின் வடிவமும் கொஞ்சம் ஷேப் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஆனால் சிவலிங்கமாக தெரியுது நமக்கு. இது உள்ளுக்குள்ளே சிவலிங்கத்தோட கோயில். அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு சிலைகள் இருந்திருக்கும். இப்போ சிலைகள் எதுவுமே இல்லை, வேறு கோயில் சிலைகள்.
All the pillar, all the thing here is they found around this temple, which is including the top of the.
இங்கே வந்து அவங்க காப்பாற்றப்பட்ட சிலைகளை அப்படியே எடுத்து அந்தந்த மாதிரி உடையாமல் அப்படியே பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. பலப்பட்ட சிலைகள் எல்லாமே ரொம்ப சேதமடைஞ்சு காப்பாற்ற முடியாமல் போயிட்டதாக சொல்லப்படுது. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல 70 கோயில்கள் இருந்தது. இப்போ கொஞ்சம் அங்கங்கே இருக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கட்டடம் உள்ள கோயில்கள் தான் இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பார்க்குற எல்லா கோயில்களுமே பெரும்பாலும் சிவப்பு செங்கல்லால் கட்டப்பட்ட ஒரு கட்டிட கோயிலாகத்தான் இருக்குது. இதுலேயும் இன்னொரு சிவலிங்கம் இருக்கணும்னு நினைக்கிறேன். போயிட்டு பார்க்கலாம் சிவலிங்கம் இருக்காண்டு. இதில் ஒரு இன்னும் பெரிய ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோட ஹைட்டுக்கு உயரத்துக்கு இந்த சிவலிங்கம் இருக்குது. இதில் வந்து கதைச்சு கொண்டிருக்கும்போது ஒருத்தரோட நான் அந்த கதை கேட்டேன். அவர் சொன்னது என்னென்னு சொன்னால், இன்று வரைக்கும் இந்த சாம் பில்டர்கள் பயன்படுத்திய கட்டிட நுட்பங்கள் முழுமையாக இப்போ யாராலும் புரிந்து கொள்ளப்படவில்லைன்னு சொல்லியிருந்தார். ஏன்னு சொன்னால், செங்கற்களை சுடுவது எப்படி, அப்புறம் செங்கற்கிடையே உள்ள மோட்டர் மற்றும் செங்கற்களில் காணப்படும் அலங்கார வேலைப்பாடுகள் பற்றி எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு அது ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாகவே இருக்குது, தீர்க்கப்படவில்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். கேட்கும்போது ரொம்ப ஆர்வமாக தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது நான் அதில் நின்று பார்க்கும்போது நானும் போயிருந்து பார்த்தேன், எப்படி கட்டியிருப்பாங்க, என்ன மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு பிரமிக்கப்படக்கூடிய ஒரு வேலை தான் இந்த கோயில்கள் அந்த காலத்தில் எப்படி கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கும்போது.
ஸோ நாங்கள் இப்போ ரொம்ப அதிகாலையில் வந்தபடியாக லஞ்சுக்கு அந்த என்னென்னு சொல்கிற மத்தியான வெயில் வரத்துக்கு முதலே நாங்கள் இந்த இடமெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடத்த ரொம்ப நல்லாவே பராமரிச்சுட்டு வர்றாங்க. ரொம்ப சில்லுன்னு, ரொம்ப ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு பழைய காலத்து கோயில் கட்டடங்களை பார்த்து ரசிப்பவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக vietnam வந்தால் இது பார்க்கக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் கண்டிப்பாக இதை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இதோட ஃபுல் ஹிஸ்ட்ரி, அதோட வரலாறு எல்லாமே நான் சொல்லலை உங்களுக்கு. அது வந்து இப்போ வந்து நீங்கள் இன்டர்நெட்டில் கண்டிப்பாக அது படித்து அறிஞ்சிக்கக்கூடிய வசதிகள் இருக்குது. இருந்தாலும் எனக்கு அந்த இடத்துல தோணினது, நான் படித்த விஷயங்களை சொல்ல வேண்டிய முக்கியமான விடயத்தை நான் சொல்லியிருப்பேன். இப்போ பார்க்குறது ஆரம்ப காலத்தில் இந்த மேசூனில் அந்த கோயில்கள் எப்படி இருந்திருக்கும்ன்றதான். இப்போ லஞ்ச் 2 மணி ஆகிடுச்சு. ஸோ லைட்டாக பக்கத்தில் ஒரு நல்ல வடிவான ஒரு இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் பார்த்தோம். வீட்டோடு சேர்ந்த ரெஸ்டாரண்ட். இது வீடு, அவங்க வசிக்கிற இடம் தான். அதுக்கு பக்கத்தில் அவங்க தோட்டம் செய்கிற இடங்கள் எல்லாமே இருந்துச்சு. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி ஓகே, ஒரு ஃபேமிலி இடத்துலையும் வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்திருக்கோம். பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. சூரியகாந்தி ரெண்டு பக்கமும் இருக்குது, குளம் இருக்குது, அருவிக்கு கப்பல் அதில் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் சாப்பிட்டுட்டு மறுபடியும் எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இனி நாங்கள் போகிற ஒரு இடமும் ரொம்ப அருமையான ஒரு இடம். அது கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். அது இந்த வீடியோவில் வராதுன்னு நினைக்கிறேன். நான் பெரும்பாலும் அதை மற்ற வீடியோவில், அடுத்த முறை வீடியோவில் தான் நான் போடுவேன். ஏன்னு சொன்னால் இந்த வீடியோ அப்புறம் ரொம்ப பெருசாக நீளமாக போயிடும். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துக்கிட்ட பைக்கில் ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ இடையில கொஞ்சம் நிறுத்திட்டு காஃபி ஏதாச்சும் கூலாக ஏதாவது குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். இதுவும் பார்க்கும்போது ரொம்ப செமையான ரெஸ்டாரண்ட் தான். ஸோ நாங்கள் இப்போ ஏதாவது கூலாக குடிச்சிட்டு மறுபடியும் பயணத்தை மேற்கொள்ளலாம். ஸோ நாங்கள் ரோட்டில் வரும்போது அப்படியே சைட்டில் இருந்துச்சு. ஸோ அதான் டக்குன்னு ஸ்டாப் பண்ணிவிட்டு வந்துட்டோம்.
வியட்நாமில் மோட்டர் சைக்கிள் ஓடுறது எப்படி இருக்கு?
It's very difficult, but it is okay.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இது வந்து க்ரீன் டீ.
Coconut coffee. இது வந்து coconut coffee. Thank you. Coconut coffee. அவ டிப்ஸ் கொடுக்கும். இது வந்து 20,000 தொங். எவ்வளவு விலை கூடின கோகனட் காஃபி என்று பார்த்தீங்களா? இதுக்கு மேலே வந்து கோகனட் சிப்ஸ், கீழே கோகனட் ஐஸ்கிரீம், அதுக்கு அடியில் வந்துட்டு காஃபி.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மலைக்குள்ளே ஒரு கோவில் இருக்காம். அந்த கோவிலுக்கு வந்து மலை குகைக்குள்ளே ஏறி தான் அந்த கோயில் பார்க்க முடியும்னு சொன்னாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அந்த கோயில் நீங்கள் பார்க்க விரும்பினீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அடுத்த வீடியோ வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க.